Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் கோடை வெயிலுக்கு இதமாக நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன கீரை செடி இருக்குது, அதில் நம்ம என்னென்ன கீரை அறுவடை பண்ண போகிறோன்றதா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Chennai யில் கோடை மழை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கோடை வெயிலோட தாக்கம் தணிஞ்சு இப்போ ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. Chennai க்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, இந்த வருஷம் கோடை வெயில் பகல் டைமில் தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஒம்பது டிகிரி ஃபேரனைட் வரைக்கும், நைட் டைமில் எண்பத்தி எட்டுலேருந்து தொண்ணூறு டிகிரி ஃபேரனைட் வரைக்கும் தான் இருக்குது. அதுவே டெல்லி, உத்தரப்பிரதேஷ், பஞ்சாப் இந்த சைட்லலாம் பகல் டைமில் நூற்றி பதினஞ்சுலேருந்து நூற்றி பதினேழு டிகிரி ஃபேரனைட் வரைக்கும், நைட் டைமில் தொண்ணூற்றி ஏழுலேருந்து நூறு டிகிரி ஃபேரனைட் வரைக்கும் வெயில் கொளுத்துது. நம்ம chennai எவ்வளவோ பரவாயில்ல. இங்கே டெய்லி ஈவினிங்கில் மழை வந்துட்டு இருக்கிறதுனால நான் மாடி தோட்டத்துக்கு போயிட்டு டெய்லி தண்ணி ஊற்றுற வேலை எனக்கு மிச்சமாகுது. மாடி தோட்டத்தில் அறுவடையும் நல்லா கிடைக்குது. வாங்க இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன கீரை இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் சிவப்பு தண்டு கீரை. இதை நான் கரெக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி April middle twenty four cross nine grow பேக்கில் விதைச்சு விட்டேன். இப்போ அது ஓரளவுக்கு மீடியம் சைஸில் நல்லா வளர்ந்து இருக்கு. தண்டுக்கீரை எப்பவுமே ரொம்ப ஹைட்டாக பெருசாக வளரும். பட் நான் இதை அவ்வளோ பெருசாக வளர விட போகிறதில்ல. இப்போவே நான் அறுவடை பண்ணி எடுத்துடலான் இருக்கேன். வாங்க தண்டுக்கீரையை அறுவடை பண்ணிக்கலாம். தண்டுக்கீரையில் vitamin A, B, C, calcium, potassium, புரத சத்து, இரும்பு சத்து, கொழுப்பு சத்து அப்படின்ட்டு நிறைய சத்து இருக்குது இந்த கீரையில். அதனால தான் இந்த கீரையை குழந்தையில இருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இந்த கீரையில தண்டுல தான் அவ்வளோ சத்து இருக்கு. ஸோ சமைக்கும் போது இந்த கீரையோட வேரை மட்டும் கட் பண்ணிட்டு தண்டு கீரை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து போட்டு சமைச்சு சாப்பிடலாம். இன்னைக்கு நமக்கு ஒரு கத்தை எந்த கெமிக்கல் கலந்த உரமும் அடிக்காத ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் சிவப்பு தண்டு கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து சிவப்பு முளைக்கீரை. இதையும் நான் ஏப்ரல் மந்த் மிடில் எயிட்டீன் கிராஸ் சிக்ஸ் grow பேக்கில் விதைச்சு விட்டேன். இந்த கீரை தண்டு கீரை அளவுக்கு ரொம்ப ஹைட்டாக படர்ந்துலாம் வளராது. இது கொஞ்சம் சின்னதாக தான் வளரும். ஸோ அதனால் இதை நான் சின்ன தொட்டிலேயே வளர்த்தேன். இந்த கீரையும் நல்லா வளர்ந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்கு. வாங்க அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
பொதுவா கீரைனாலே சத்து நிறைந்த உணவு. அதுலயும் இந்த சிவப்பு கீரையில நிறைய சத்து இருக்கு. இந்த கீரையில நார் சத்து அதிகமா இருக்கிறதுனால குடல் புண் இருக்கவங்க, மலச்சிக்கல் இருக்கவங்க இந்த கீரையை ரெகுலரா உணவுல சேர்த்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால சீக்கிரமா குணமடையும். இந்த கீரையில எல்லா ஊட்டச்சத்தும் இருக்கிறதுனால எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை ரெகுலரா அவங்களோட டயட்ல ஆட் பண்ணிட்டு வந்தா சீக்கிரமா எடை குறைக்கலாம். மாடித்தோட்டம் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்கவங்க ஃபர்ஸ்ட் கீரை விதைச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா கீரை வளர்க்குறது அவ்வளோ ஈஸி. ஒன் மந்த்தில் சீக்கிரமாக வளர்ந்துரும். எந்த ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் கிடையாது. கரெக்டான ப்ரொபோர்ஷன்ஸில் மண் கலவை ரெடி பண்ணி அதில் கீரை விதை விதைச்சு விட்டோம்னா சீக்கிரமாக வளர்ந்துரும். நான் கீரை விதைக்க யூஸ் பண்ணுற மண் கலவையில் ஒரு பங்கு செம்மண், ரெண்டு பங்கு மாட்டு சாணம் எரு, ரெண்டு பங்கு தேங்காய் நார், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இதோட பயோ ஃபெர்டிலைசர்ஸ் ஆட் பண்ணிட்டு ஒரு ஒன் மந்த் அப்படியே நல்லா பதப்படுத்தி வச்சிருவேன். அதுக்கப்புறம் தான் நான் அதில் கீரை விதைப்பேன். ஸோ கீரை வந்து ஒன் மந்த்தில் ஈஸியாக நல்லா வளர்ந்துரும். சிவப்பு கீரையை உணவுல சேர்த்து சமைக்கும் போது பீட்ரூட் சேர்த்து சமைச்சா வர ரெட் கலர் போல இந்த சிவப்பு கீரையும் சேர்த்து சமைக்கிற உணவு ரெட் கலர்ல இருக்கும். நாம இதை பருப்போடு சேர்த்து கடைஞ்சாலோ இல்ல பொரியல் பண்ணாலோ அந்த உணவு வந்து நமக்கு ரெட் கலர்ல தான் இருக்கும். இதுல ரொம்ப இரும்பு சத்து அதிகமா இருக்கு. ரத்த சோகை இருக்கவங்க அடிக்கடி இந்த கீரையை உணவுல சேர்த்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு நாம ஒரு கத்தை ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் சிவப்பு முளைக்கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து புதினா. இந்த புதினா செடி நம்ம வீட்டில் இருக்க அஞ்சு அடி நீளம் ரெண்டு அடி அகலம் உள்ள ஸ்கொயர் க்ரோ பேக்ல தான் வளர்த்துட்டு இருக்கேன். லாஸ்ட் இயர் மார்ச் மாசத்துல இந்த க்ரோ பேக்ல பாதி அளவுக்கு மஞ்சள் செடி விதைச்சு விட்டுருந்தேன். மீதி இருக்க இடத்துல புதினா நட்டு விட்டுருந்தேன். அந்த புதினா செடி நல்லா படர்ந்து இப்ப நல்லாவே அறுவடை தந்துட்டு இருக்கு. கடைசி ஒரு வருஷமா இந்த புதினா செடியில இருந்து நாம நியர்லி ஒரு பத்து கத்தை புதினா அளவுக்கு அறுவடை பண்ணியிருப்போம். புதினா செடிக்கு நாம எந்த ஒரு பெரிய மெயின்டெனன்ஸ் ஒர்க்கும் பண்ண வேண்டியதில்லை. லாஸ்ட் இயர் நம்ம வீட்டில் பிரியாணிக்கு வாங்கின ஒரு கத்தை புதினால இருந்து நான் காம்பு எடுத்து அதை தான் நட்டு விட்டேன். அந்த காம்புல கீரை வந்து நல்லா இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்கு. எல்லா செடிக்கும் மார்னிங் தண்ணி ஊத்துற போல புதினா செடிக்கும் டெய்லி மார்னிங் தண்ணி ஊத்திடுவேன். மாசத்துல ரெண்டு முறை எல்லா செடிங்களுக்கும் பஞ்சகாவியம் மீனமிலம் ஸ்ப்ரே பண்ணுவேன். அதே போல புதினா செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணி விடுவேன். அவ்வளோதான் நான் இதுக்கு செய்யற ஒர்க்கு. மற்றபடி எந்த ஒர்க்கும் கிடையாது. நம்ம புதினா நல்லா வளர்ந்ததும் அந்த புதினாவை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா திருப்பி நல்லா முளைச்சி அதிகமாக புதினா வளர்ந்து வரும்.
நாம இது வரைக்கும் அறுவடை பண்ண புதினாவை யூஸ் பண்ணி புதினா சிக்கன் அண்ட் புதினா கிரில் சிக்கன் செஞ்சு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு நான் ஐ கார்டில் லிங்க் ஆட் பண்ணி விடுறேன், பாருங்க. இன்னைக்கு நாம ஒரு கத்த அளவு ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் புதினா அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து காசிலி கீரை. இந்த கீரை நல்லா ஹைட்டா கொம்பு போல வளர்றதுனால இந்த கீரையை கொம்பு காசிலி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை லாஸ்ட் மந்த் ஏப்ரல் மிடில் புதினா இருக்க அதே தொட்டியில பாதி அளவுக்கு விதைச்சு விட்டுருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு இருக்கு, அறுவடை பண்ணிக்கலாம். இந்த கீரையை அறுவடை பண்ணும்போது நாம ஜஸ்ட் அந்த இலையை மட்டும் கட் பண்ணி எடுத்தா போதும். அந்த தண்டை அப்படியே விட்டுட்டோம்னா அதுல இன்னும் நிறைய கீரை வளர்ந்து வரும். அதை நாம இன்னும் ஒரு ரெண்டு மூணு முறை அறுவடை பண்ணி எடுக்கலாம். இந்த கீரையை சமையல் பண்ணும்போது இந்த கீரையை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க, இதோட தண்டுலாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நம்ம இந்த கீரையை மட்டும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரையை சமையல் பண்ணும்போது அப்படியே கடைஞ்சி சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இதோட பருப்பு சேர்த்து கடைஞ்சி சாப்பிடுவாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கீரையை பொரியல் பண்ணி நான் சாப்பிட்டதில்லை. நீங்கள் யாராச்சும் இந்த கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் சமைச்சு பார்க்குறோம். இன்னைக்கு நாம ஒரு கூட அளவுக்கு கொம்பு காசிலி கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நாம இன்னைக்கு ஒரு கூட கொம்பு காசிலி கீரை, ஒரு கத்தை சிவப்பு முளைக்கீரை, ஒரு கத்தை புதினா, ஒரு கத்தை சிவப்பு தண்டுக்கீரை அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். Thank you.